ஜில் ஜில் ரமாமணியுடன் ஒரு ஜில் ஜில் பயணம். வயதுக்கு மீறிய பெண்களுடைய தொடர்பு, பெண்களால் ஆபத்தும் பிரச்சனைகளும் வரும். வலைதளங்களில் வருது.
ஸோ ராம்ஜி சார், சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுது?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சூரியனும் சனியும் இவர்களுக்கு வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஒரு விஷயம், சூரியன் அப்படிங்கிறவர் வந்து ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன், சனிங்கிற ஒரு புரட்சிக்காரர். இவர்கள் இருவருமே ஏழாம் வீட்டில் இருக்கிறார்கள் சிம்மராசியில். எட்டாம் வீட்டில் என்னடான்னா சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். இவங்கெல்லாம் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். சுக்கிரன் உச்சம்ங்கிறவங்கள பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். தானும் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க. இது அவங்களோட குணமாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாக இருந்தாருன்னா ரொமான்ஸ் அப்படியே பொங்கும், அப்படி பொங்கும். ஒரு காதல் வந்துச்சோ, அது காதல்லாம் வரும். அப்போ சூரியனும் சனியும் சேர்ந்தா என்ன ஆகும்னு, ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சனும் அப்படியே யூனியன் லீடரும் மீட் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அந்த காம்பினேஷன். ஏழாவது, அது எங்கே போய் உட்காந்துருக்காங்கன்னா ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கான். இதான் சிம்மராசிக்காரர்கள் செய்த பாவம். சூரியனும் சனியும் சேர்ந்த சேர்க்கை என்பது மாறுபட்ட மனநிலை உருவாக்கும். பண்ணலாம்னு நினைப்பாங்க, ஆனால் இப்போ பண்ண வேண்டாம்னு நினைப்பாங்க. இந்த போன்ற அந்த டிலேயிங், செல்ஃப் டிலேயிங் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் இவர்களுக்கு நடக்கும். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, அந்த சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு அப்படிங்கிற மாதிரி, நான் தான் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த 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 பந்தாஸ்லாம் பண்ணுவாங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் அதிகமாவாங்க. முக்கியமாக 3, 10 கூடிய சுக்கிரன் உச்சம்ங்கிறதுனால பெண் ரசிகைகள் அதிகமாவார்கள். அது இவர்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கான வாய்ப்பு. 3, 10 கூடியவனாகவும் சுக்கர் பொழப்பும் நல்லா இருக்குது. அப்போது சினிமா நடிகர்கள் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொற்காலமாக இந்த காலம் விளங்கும். நம்ம நட்சத்திரா 27 மாதிரி யூடியூப் நடத்துபவர்களுக்கு, வெள்ளித்திரை மாதிரி நடத்துபவர்களுக்கு பொற்காலம், புதிய புதிய கதைகளெல்லாம் ஏற்படும். அப்போது சனியும் சூரியனும் சேரும் பொழுது மர்மங்களை கண்டுபிடிப்பது, அரசியலில் என்ன மாறுபாடு ஏற்படும், இவ்வளவுதான் நடக்குமா என்றால் செவ்வாய் வக்கரம் பெறுகிறார். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் எனும் ஒரு பாயிண்ட், இதை வச்சு மாபெரும் பணமும் புகழும் பெயரும் ஆடம்பரமும் டாம்பீகமும் கம்பீரமும் ஏற்படும். இவர்கள் பார்த்தீங்கன்னா தளபதி ஆகட்டும், தலையாகட்டும், அல்லது நம்ம சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், இவர்களுக்கெல்லாம் பொற்காலம்னே சொல்லலாம். மாஸ் ஹீரோஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாஸ் ஹீரோஸ்க்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். சுக்கிரனுக்கு பிடிச்சி போச்சுன்னா ஒரு டைலாக் தான், ஒரு டேக்லைன் தான், அதை ஃபேமஸ் பண்ணுவார். பிரமாதமாக இருக்க போறீங்க சிம்ம ராசிக்காரர்கள், அற்புதமான டைம்.
ஓகே, அடுத்ததாக கன்னி ராசி.
கன்னிராசிக்காரர்களெல்லாம் வருத்தப்பட்டு நான் சொல்லுகிறேன், கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் எவன் இவங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சானே பாவம், இவங்கெல்லாம் பிறந்ததுலேருந்து எனக்கு போய் ஏன்டா கன்னிராசின்னு பேர் வச்சிங்க.
கன்னிக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைடா, ரொம்ப வருஷமாக பிரம்மச்சாரியாவே சுற்றிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி. நான் கூட இப்போ தான் ஒரு கதை ஊட்டி போன கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அவன் மேடம் தான் இந்த தடவையாவது ஊட்டி நல்லபடியாக போயிட்டு வாங்க சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி இந்த ஆறாம் வீட்டில் என்ன ஆகும்னா, சூரியனும் சனியும் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, எமோஷனல், எதாக இருந்தாலும் வெளிப்படுத்துகிற தன்மை, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் ஆறுக்குடையவன் எல்லாரும் நம்மளை எனிமிட்டியாக பார்க்குற மாதிரியும், நம்மளை ஒருத்தனும் மதிக்க மாட்டான். அதான் உண்மை. நான் வேணால் எழுதி தரேன், நாளைக்கு உங்கள் மொபைலை ஃபுல் டே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, மிஞ்சி போனால் பேங்க்காரன் 10 பேர் ஃபோன் பண்ணியிருப்பான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு அப்படி 24 பேர் நம்மளை தேடுறாங்க. யாரும் உங்களை தேடல சார், தேடுறதா நீங்களே நினச்சிக்காதீங்க. ஸோ அப்போ ஏழாம் வீட்டிலே சுக்கிரன், அப்பாடா கன்னிராசிக்காரங்களுக்கு என் கற்புக்கு ஒரு விமோச்சனம் கிடச்சிருச்சு. ஏழாம் வீட்டிலே சுக்கிரன், சுக்கிரனோட சேர்ந்த புதன் இருக்கிறார், புதனோட சேர்ந்த ராகு இருக்கிறார், லவ்வோட சேர்ந்த லஸ்ஸு அப்படி அப்படி உருவாகும். அப்படி பார்த்து அந்த பிள்ளை நல்லா தான் பழகிட்டு இருந்தது, அதுகிட்ட ஒழுக்கமாக பழகிருந்தால் இன்னும் ஒரு வருஷம் நல்லா பழகிருக்கும். அதுக்குள்ளே அவசரப்பட்டு இப்பயே I love யூன்னு சொல்லி அது உங்களை பிளாக் பண்ணி இதெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ ஏழாம் வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்த ராகு என்ன தருகிறார் என்றால் அவசரத்தை தருகிறார். எதாக இருந்தாலும் அவசரம், எப்படியா இருந்தாலும் சரி, நான் உடனடியாக இப்பயே லவ்வையே சொல்லி ஆகணும், இன்னைக்கு காலையிலே சொல்லிடணும், அந்த மாதிரி போன்ற எண்ணங்கள்லாம் வரும். ஆனால் இதில் நிறைய பேருக்கு 100க்கு 90 பேர் சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ராகுவும் சேரும் பொழுது அற்புதமான விஷயங்கள்லாம் லவ் அப்படி விளாடும். ஸோ அதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள்லாம் வாழ்க்கை அப்படி கொண்டாட போகிறீங்க. ஃபாரின் போக போகிறீங்க, அமெரிக்கா போக போகிறீங்க, ஒன்டேரியா போக போகிறீங்க, அப்படி அந்த மாதிரிலாம் நடக்கும். ஜில் ஜில் ரமாமணியுடன் ஒரு ஜில் ஜில் பயணம். சுக்கிரன் ராகு சம்பந்தம் உங்களுக்கு சீக்கிரமே பெண்களால் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிறைய பேருக்கு டேட்டிங்கையும் உருவாக்கி தரப்போகிறது.
ஸோ நெக்ஸ்ட் துலாம் ராசி எப்படி இருக்க போகுது இந்த வாரம்?
துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்று பார்த்தால் பொதுவாகவே சனியும் சூரியனும், பாதகாதிபதி சூரியன், சூரியன் அப்படியே யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி. சும்மாவே சண்டை வரும். இவன் எதுக்கு சண்டை போடுறான்னு இவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ரொம்ப நேரமாக சண்டை போட்டுட்டு இருப்போம். கடைசி இப்போ என்னடான்ற சார், நிறைய பேருக்கு சண்டை போடவே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ அந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய பாதகாதிபதி சூரியனோட சனி சேரும் பொழுது புரட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. நமக்கு ஏற்கனவே சூரியனோட பிரச்சனை, அது சனியோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா கால் மூட்டில் பிரச்சனை, கால்லேயே அடி விழும். சனியே பிரச்சனையாக இருப்பதால் நேர்மையில் பிரச்சனை வரும். அடுத்ததாக உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இவர் சுக்கிரனும் மிஸ்டர் ராகுவும் புதனும் எல்லாருமா சேர்ந்து ஏழாம் உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கிறார்கள். எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும். விபரீத ராஜயோகம்.
வயதுக்கு மீறிய பெண்களுடைய தொடர்பு, அதே மாதிரி தேவையில்லாத பெண்களோட தொடர்பு, பெண்களால் ஆபத்தும் பிரச்சனைகளும் வரும். சுக்கிரன் ராகு சம்பந்தப்படுவதால் ஸ்கின்னு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். ஹாப்பியாக இருங்க துலாம் ராசிக்காரர்கள். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படிங்கிறத மட்டும் டெய்லி சொல்லிகிட்டே இருங்க. நமக்கு அறிமுகம் இல்லாத பெண்கள் நம்ம பேசவே வேணாம். அக்கா வணக்கங்க்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா, thank you கண்டு போயிருங்க, அவ்வளோதான். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் நான் சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்கோங்க. அர்த்தமாக சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமாக சொன்னாங்கோ, அத்தையே என்ன அத்தை தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். லைட்டாக சொல்லும் போதே கேளுங்க, போய் அடி வாங்கிட்டு வராதீங்க.
கடைசியா விருச்சிக ராசி.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, அது என்னமோ உங்களுக்கு சொல்லும் போது மட்டும் அப்படி ஜில்லுன்னு ஆயிடுது. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் மாதிரிலாம் லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கான புதுமை சிந்தனைகள் எல்லாம் வரும். ஏழு குடியன் உச்சம் பெறுகிறான். அப்போ என்ன ஆகும்? ஃபாரின் யோகங்கள் வரப்போகிறது. ஆன்சைட் சார், ஆன்சைட் போகணும், அமெரிக்கா போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படி நினைக்கணும் எல்லாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சகல காரியங்களும் சித்தியாகிறது. அதே மாதிரி உங்களுக்கு நான்காம் வீட்டிலே சுக்கிரனோட உங்களுக்கு ராகு சேரும் பொழுது எல்லாம் தரும் உன்னை இல்லால் என்று எப்படி அழைப்பது?
சார் ராம்ஜி சார், இந்த 4 ராசிக்காரர்களும் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை சொன்னீங்க. ஆனா இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தடுக்கிறதுக்கு இவங்க என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
பரிகாரங்களை பொறுத்தவரையிலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள், அதாவது வெள்ளிக்கிழமையானால் லக்ஷ்மியை வழிபடுவது, கனகதரா ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபடுவது, வைபவ லக்ஷ்மியை வழிபடுவது நல்லது. லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு செல்வது, ஸ்ரீரங்கநாதரை சென்று தரிசிப்பது. நிறைய பேருக்கு தெரியாத ஒரே விஷயம், மாங்காடு காமாட்சி ஒரு சுக்கரஸ்தலம். மாங்காடு காமாட்சி சுக்கரஸ்தலத்திற்கு செல்வது போன்றவற்றை செய்ய வேண்டும்.
கன்னி ராசிக்கும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு காதல் விஷயங்களை தந்தாலுமே, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லியிருந்தேன். பெருமாள் கோயிலுக்கு போங்க, அழகா ஒரு அத்தி மரம் நடுங்க, புத பகவானே பொன்னடி போற்றி, புதனை நினைச்சுக்கோங்க, பச்சை கலர் ட்ரெஸ் போடுங்க, எதா இருந்தாலும் நம்பர் 5ல் ஆரம்பிங்க, சிறப்பு. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள், உங்களுக்கு சனியும் சூரியனும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்குகிறார். திருநாகேஸ்வரம் சென்று ராகுவுக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். அந்த பால் அப்படியே பார்த்தீங்கன்னா அது நீல கலராக மாறும். அந்த பால் நீங்கள் பயன்படுத்தலாம். உளுந்திலே வடை செய்து அந்த வடையெல்லாம் அழகாக ஒரு மாலையாக கட்டி ஆஞ்சநேயர் கழுத்தில் போட்டு, அந்த ஆஞ்சநேயர் கழுத்தில் போட்டு வணங்கிட்டு சனிக்கிழமை காலையில் 9:10 ராகு காலத்தில் வணங்கிட்டு அந்த உளுந்து மாலையை, அந்த உளுந்தை பிச்சு, உளுந்து வடையை பிச்சு உங்கள் சக நண்பர்களுக்கு, பெரும்பாலும் பெண்களாக இருந்தால் வெகு சிறப்பு, அப்படி வயோதிக பெண்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு, அவர்களுக்கெல்லாம் கொடுத்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி வர உங்களுக்கு மிக அற்புதமான நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நான் சொன்னேன், நான்காம் வீட்டிலே இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைன்னு சொன்னேன். அப்போ சனியினுடைய பதிகம் நீங்கள் படிக்க வேண்டும். சொல்ல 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 உங்களுக்கு நன்மை ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். மிக அற்புதமான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும்.